மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்காக இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டுருக்கான்னு நீங்கள் கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்கள் அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா இப்போ வெறி வருமா வராதா? நீங்களே பாருங்கள். நீங்கள் அவரை தானே போய் கேட்கணும். ஏ உன் வேலை என்னையா அதை பாரு. எனக்கு இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு IPS அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பதில் சொல்கிறதுனாலயா? அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்கிறாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவார். நீங்கள் எங்கே வழக்கு போடுங்க என் கட்சிக்காரர் மேலே, அங்கே இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்கே ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல. போனவொடனே செல்ஃபோனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்ஃபோன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற அந்த குரல் பதிவுகளை திருடுறது தான். நீங்கள் இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில் வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டீங்களே. இதுவரை 14 அலைபேசியை எங்கள் பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காப்புல. அப்போல்லாம் நீங்கள் கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல. அது உங்களுக்கு பாதிப்பு வந்தால் மட்டும் நீங்கள் கோவப்படுறீங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கன்னா நான்னா ஒரு வெறுப்பு இருக்குது. அது என்ன அவனை திட்டலாம், அவன் கட்சியிலேருந்து போகலாம். இப்போ எத்தனை கட்சியிலேருந்து என் கட்சியிலேருந்து சேர்றாங்க அதையெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா சொல்லுங்கள். திமுகலேருந்து என் கட்சியில் சேர்ற ஆளுகளை காட்டணுமா? அதுக்கு விழா வச்சு சொல்லணுமா? உங்களை மாதிரி நான் அது இந்த மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு தெரியணுமான்னு சொல்லுங்கள். இது அவ்வளவு கேவலமாக இருக்குது. நாங்கள் எங்கள் கட்சி கட்சியாகவே இல்லை, ஆனால் கட்சியிலேருந்து வர்ற ஆட்கள் அவர்களுக்கு இனிப்பாக இருக்குது. ஐயோ 3000 பேர் வந்து 4000 நானே பார்க்குறேன், இவ்வளோ பேர் இருந்தானடா கட்சியில், திடீர் திடீர்னு 3000 4000 பேர்.